அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் எம். செட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கருப்புசாமி திருக்கோயில் ஆடி 28க்கான சிறப்பு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதை இங்கு காண்போம். பூஜையின் தொடக்கமாக சுவாமிகளுக்கு நீரூற்றி எண்ணெய் காப்பு சீகக்காய் வைத்து முதல் அபிஷேகம் முடிக்கப்பட்டது. முதலாவதாக பால் அபிஷேகம், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், குங்குமம், விபூதி, இளநீர், பன்னீர் ஆகிய அபிஷேகங்கள் நடைபெற்றன.
சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான், மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான். கொட்டு கொட்ட சொல்லுதான், கூத்தாட பண்ணுதான், பூதத்தை இடது காலில் போட்டு போட்டு மிதிக்குதான், அதை காட்டி காட்டி குதிக்குதான், காட்டி காட்டி குதிக்குதான். சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான், மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
வாயினை கெடுகருப்பா நல்ல வழியினை காட்டணும் பொறுப்பா, தோழினில் தூக்கணுமே கருப்பா துணையென போற்றணும் பொறுப்பா, தோழினில் தூக்கணுமே கருப்பா துணையென போற்றணும் பொறுப்பா, எங்கள் துணையென போற்றணும் பொறுப்பா.
ஏ நீ பண்ணுங்கப்பா, நீ ரெண்டு பேரும் பண்ணுற
நான் ஊத்துறேன், வீடியோ எடுக்கிறேன், அதுக்காக தான் வெயிட்டிங் தான்.
பெரிய மனுஷன்.
மாரநாட்டு கருப்பசாமி எங்க மனசு கெட்ட வரத்த சொல்லு, வீரநாட்டு கருப்பசாமி நாங்க விவரங்கட்டம் விளக்கி சொல்லு, வெளி கலவியாடி வெட்டுரிய சொல்ல வேணும், செருவ பரட்டி வேறி வேண்டு வரம் சொல்ல வேணும்.
யூடியூப்க்கா?
மாரநாட்டு கருப்பசாமி எங்க மனசிங்கத்த வரத்த சொல்லு, வீரநாட்டு கருப்பசாமி நாங்க விவரங்கட்டம் விளக்கி சொல்லு. அம்மா கரையிலோரம் கலரி கண்ட கருப்பசாமி அம்மா நிறைய வேணும், கவலையெல்லாம் தீர வேணும், தாண்டறைய கூட கழனியாக்கு எங்க சாமி ராஜிய கடந்து வந்து நல்ல பலன் காட்டும் சாமி, விதியை மாற்றி எங்கள் விருப்பம் நிறைய வேணும் சாமி. மாறநாட்டு கருப்பசாமி மனசிக்கத்த வரத்தை சொல்லு, வீரநாட்டு கருப்பசாமி நாங்க விவரம் கொட்டம் விளக்கி சொல்லு.
ரோசாமலை சூடி வல்லமையா சங்கிலி போட்டு கட்டணும் கருப்பு பில்லி சூனியம் பேய்களது கொடுமை மாற்றவே உந்தன் வல்லமையா சங்கிலி போட்டு கட்டணும் கருப்பு. அட பொட்டலிலே விட்ட போது சங்கிலி கருப்பு, கோவலன் பொட்டலிலே விட்ட போது சங்கிலி கருப்பு, பட்டனவே கட்டறுத்த சங்கிலி கருப்பு, பானை விட்டு வெளியில் வந்த சங்கிலி கருப்பு, ஏரி மரத்தில் நின்றவரே சங்கிலி கருப்பு, எங்கிருந்து வந்தவரோ சங்கிலி கருப்பு, பொங்குகின்ற வரமளித்தாய் சங்கிலி கருப்பு, பொங்குகின்ற வரமளித்தாய் சங்கிலி கருப்பு. ஆசானே என் துரையே அன்பான எம் குருவே, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் இப்போ, பாடமுடன் படிப்பறியே பாட்டுகளும் நான் அறியே, எட்ட குறி தான் எனக்கு கிருபையுடன் சொல்லிடுவாய், விட்ட குறை தொட்ட குறை விலகிலே வந்துடுவாய். என் துரையே கருப்பையா எல்லாம் உன் பொறுப்பையா, என் துரையே கருப்பையா எல்லாம் உன் பொறுப்பையா. ஆசானே என் துரையே அன்பான எம் குருவே, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் இப்போ. பொறுப்பையா. ஆசானே எம் துரையே அன்பான எம் குருவே, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் அப்பா, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் இப்போ. 3 நாளும் பூஜை செய்வேன் கருப்பையா, முத்துமழை பொழிய வேணும் கருப்பையா, கொத்து கொத்தா கதிர் விளங்கி கருப்பையா, குடுமையெல்லாம் நிறைய செய்வார் பொறுப்பையா. 4 நாளும் பூஜை செய்வேன் கருப்பையா, நல்ல மழை பொழிய வேணும் கருப்பையா, தஞ்சமன வந்து விட்டேன் கருப்பையா, தாகமெல்லாம் தீர்ந்தது முன் பொறுப்பையா. ஆசானே என் துரையே அன்பான எம் குருவே, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் இப்போ, ஈசான மூலையிலே இடிமுழங்க வாரும் இப்போ.
5 நாளும் பூஜை செய்வேன் கருப்பையா, பஞ்சமெல்லாம் தீர வேணும் கருப்பையா, நங்க உண்டே விளைய வேணும் கருப்பையா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு நாடுதான், மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு நாடுதான். கொட்டு கொட்ட சொல்லுதான், கூத்தாட பண்ணுதான், பூதத்தை இடது காலில் போட்டு போட்டு மிதிக்குதான், அதை காட்டி காட்டி குதிக்குதான், காட்டி காட்டி குதி.
கருணாகரத்திலே உன்னை கண்டோமே உருகி நின்றோமே சரணம் என்றோமே மாரியம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரும் பாம்பாக படரும் வேம்பாக எங்கும் நீங்காமல் நிறைந்தாயம்மா.
வச்சுக்கிட்டியா? நீங்க வச்சுக்கிட்டீங்களா?
குறி சொல்லும் வேளையிலே பொங்கும் கடலாக எங்கும் திரளாக அன்பர் திருக்கூட்டம் கூடுதம்மா.
மகிழ்மா, மகிழ்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாயே உன் வாக்கு தருமே செல்வாக்கு நம்பி வருவோர்க்கு என்றும் அம்மா. கண்ணபுரம் மாரியம்மா புகழ் தாங்க எங்கும் புகழோங்க தாழகு திருக்கோலம் கொண்டவளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சமய புறத்தாலே அபய கரத்தாலே கருணை மனத்தாலே சரணம் அம்மா. நீலக்கடல் ஓரத்திலே நின்றாயே கோவில் கொண்டாயே கன்னி தெய்வமே குமரியம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு ஆடுதான், மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு ஆடுதான். கொட்டு கொட்ட சொல்லுதான், கூத்தாட பண்ணுதான், பூதத்தை இடது காலில் போட்டு போட்டு மிதிக்குதான், அதை காட்டி காட்டி குதிக்குதான், காட்டி காட்டி குதிக்குதான். சின்ன கருப்பசாமி வந்து ஜிங்கு ஜிங்கு ஆடுதான், மண்ட கருப்பசாமி வந்து மங்கு மங்கு ஆடுதான்.
கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, காட்டு வழியில என் கருப்ப இறங்கி வாரான். அந்த காட்டு மலை கலங்கி நிக்க ஆவேசமா வாரான். கருத்த கொகையில என் கருப்ப இருக்கிறான். நாளைக்கும் குரலுக்கு அவன் இறங்க மறுக்கிறான்.
இரு இரு இரு. என்ன?
ஆவேசமா வாரா கருத்த கொகையில என் கருப்ப இருக்கிறான். நாளைக்கும் குரலுக்கு அவன் இறங்க மறுக்கிறான். கருப்பு வருது பாருங்கடா, வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்னத்து மொழி வருது பாருங்கடா. காடு மேடு கடந்து வரும் கடுங்கோபக்காரனடா, சீறி வரும் சிங்கம் போல இழுத்து வரும் சூரனடா.
நீங்க போட்டீங்கன்னா அது பறிச்சுக்கிண்ணா.
உள்ள போலாம் வா. கூட்டத்தா
தண்ணி கொஞ்சம் குடிங்க, எடுத்துட்டு வரட்டுமா?
ஓம் நமோ நாராயணாய. வான் கருப்பா மேகவர்ணா தடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு இழுப்பவரை இழுத்தும் அடிப்பவரை அடித்தும் நின் காலடியில் போடுவாய். செல்ல கருப்பையா சிங்கார முத்தையா. வண்டி கருப்பு ஒண்டி கருப்பு சந்தி கருப்பு வண்டி கருப்பா மாரடி கருப்பு தேரடி கருப்பு மணியடி கருப்பா 18ஆம் படி கருப்பா அந்த கோட்டை கருப்பா அட கருப்பா பாட கருப்பா சூர கருப்பா கோவக்கார அங்காரப்பா எங்க முத்து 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 கருப்பா முத்து கருப்பா மிசையும் கருங்காலி.